இன்றைய காலகட்டத்தில் நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மொபைல் ஃபோன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இண்டிவிஜுவலாக மொபைல் ஃபோன் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோனாவது கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைய காலகட்டம் இருக்குது. எந்த அளவுக்கு மொபைல் ஃபோன் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே அளவுக்கு நமக்கு இந்த பைக்கு, காரு அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா ஆகிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஒரு டூ வீலர் பைக்கோ இல்லை ஸ்கூட்டியோ இல்லை அப்படின்னா காரோ ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பைக்கு, கார் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு வசதி இல்லைன்னா கூட கண்டிப்பாக செகண்ட்ஸ்லேயாவது ஒரு பைக்கை வாங்கி வரணும், ஒரு எக்ஸல்லையாவது வாங்கி போட்டுறணும் அப்படின்ற சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பைக்கு, கார் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு அத்தியாவசிய லைஃப்பில் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு பைக்கோ காரோ நம்ம வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பெட்ரோல் போடுறதுக்கோ இல்லை டீசல் போடுறதுக்கோ நம்ம பெட்ரோல் பங்க்குக்கு போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி போகும்போது நமக்கு பெட்ரோல் பங்க்கில் கிட்டத்தட்ட ஒரு 10 விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு உரிமையாகவும் ஃப்ரீயாகவும் கிடைக்குது. ஆனால் இந்த 10 விஷயங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய 10 விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ பட்டாலியன்ஸ், நான் உங்கள் அஜித். நம்ம சேனல் AK Virtual Speeches. நம்ம அன்றாட லைஃப்பில் டெய்லியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் வந்து காரோ இல்லை பைக்கோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டெய்லி டெய்லி வந்து பெட்ரோல் பங்க்கை போய் பெட்ரோல் போட்டுக்கிட்டு வேலைக்கு போகிற பீப்புள் இங்கே மெஜாரிட்டியாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெட்ரோல் வந்து நம்ம வண்டிக்கு போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் அது குவாலிட்டியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது நமக்கு போகிற அவசரத்தில் அதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கூட நமக்கு சடனாக பார்க்கும்போது அந்த பெட்ரோலில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு சஸ்பீஷியஸாக இருக்குது, இல்லைப்பா இந்த பெட்ரோல் வந்து நார்மல் பெட்ரோல் மற்ற பங்க்கில் இருக்க மாதிரி இந்த பங்க்கில் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வருது அப்படின்ற பட்சத்தில் அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபில்டர் பேப்பர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஃபில்டர் பேப்பரை வந்து வாங்கி அதில் பெட்ரோலோ டீசலோ வந்து ஒரு 2 சொட்டு விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர் பேப்பர் டெஸ்ட் அப்படின்ற இந்த ஒரு கான்செப்டில் வந்து அந்த பேப்பரில் நம்ம விட்ட அந்த 2 சொட்டு 3 சொட்டு பெட்ரோல் வந்து ஆவியாக இருக்கும். ஆனால் வந்து அந்த ஒயிட் கலர் பேப்பர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூராக இருக்கணும். ஏதாவது டஸ்ட்டு அழுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அது தரம் இல்லாத பெட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பெட்ரோல் போட போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த பங்க்கில் கரெக்டாக ப்ராப்பராக தான் வந்து பெட்ரோல் போடுறாங்களா, அதாவது சரியான அளவில். இப்போ நம்ம 1 லிட்டருக்கு பெட்ரோல் கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக 1 லிட்டர் வந்து அவங்க கம்பல்சரி ப்ராப்பராக கரெக்டான அளவில் கொடுக்கணும். ஆனால் நம்ம பைக்லையோ இல்லை கார்லையோ ஃபில் பண்ணும்போது கம்பல்சரி கரெக்டாக இருக்கா அப்படின்றது நமக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்பயாவது டவுட் வருங்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்டர் கேனில் 1 லிட்டர் வாங்கி கம்பல்சரி செக் பண்ணலாம். நிறைய பங்க்கில் வந்து நாங்கள் வாட்டர் கேனில் தரமாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு பங்க்குமே சொல்லக்கூடாது. கம்பல்சரி நீங்கள் பாட்டிலில் வாங்கி 1 லிட்டர் ப்ராப்பராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை உண்டு, ஃப்ரீயும் கூட. ஓகேங்களா? அதாவது நீங்கள் அந்த 1 லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்கள் காசு கொடுக்கலாம். ஆனால் இந்த ஃபில்டர் பேப்பர் டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் எந்த ஒரு பைசாவுமே தர தேவையில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெட்ரோல் போடுறீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பங்க்லையுமே ஸ்டாண்டர்டாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜீரோவை பாருங்கள், ஜீரோவை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி யாருக்கோ ஒரு ஆளுக்கு பெட்ரோல் அடிச்சிருப்பாங்க, அதை கண்டினியூஸாக நமக்கு அடிச்சிருவாங்க, பெட்ரோல் வந்து கம்மியாயிரும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஜீரோ பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுமே வந்து ஜீரோ வந்து பார்க்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீரோ வந்து அவங்க நம்ம கண்ணு முன்னாடி காட்டணும். ஓகேங்களா? இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பங்க்லையுமே இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அதுவும் வந்து இந்த எக்ஸ்பைரி டேட்டு, அதாவது மருந்து வந்து எக்ஸ்பைரி ஆகிருக்கக்கூடாது, எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். நம்ம இந்த ரோடு வழியாக போகும்போது நமக்கு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கம்பல்சரி வந்து நம்ம இந்த ஃபர்ஸ்ட் எய்டு கிட்டில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஆயின்மெண்ட்டோ இல்லை பஞ்சோ இல்லை அப்படின்னா கட்டு போடுறதுக்கு உண்டான துணியோ எது வேணால் வந்து நம்ம பங்க்கில் வாங்கிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ஆனால் இதுக்கு பெட்ரோல் போடணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பங்க்குக்கு போகும்போது நம்ம பேக் டயரோ ஃப்ரண்ட் டயரோ எந்த ஒரு டயராக இருந்தாலுமே, அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம், எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏர் அப்படின்னு ஒரு விஷயம் ஃப்ரீ தான். யாருமே வந்து காசு கொடுத்து ஏரை ஃபில் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அதே மாதிரி பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நீங்கள் ஏரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே ஃபில் பண்ணிக்கலாம். அது ஒன்லி ஏர் மட்டும்தான். இந்த நைட்ரஜன் அப்படின்ற ஒரு ஏர் இருக்கு இல்லைங்களா, N2, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து தான் ஃபில் பண்ணணும், அது வந்து ஃப்ரீ கிடையாது. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பங்க்கில் நம்ம போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாலைகள்லையோ இல்லை அப்படின்னா பங்க்லையோ ஏதாவது ஒரு ஃபயர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அதாவது தீயணைப்பு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஆக்டிவேட்டடாக இருக்கணும். நமக்கு திடீர்னு ஃபயர் ஆகும்போது அந்த ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை எடுத்து வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், இதுக்கு எந்த ஒரு கட்டணமுமே கிடையாது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தூய குடிநீர் வந்து பெட்ரோல் பங்க்கில் வச்சிருக்கணும். இதுக்கு வந்து பைசாவோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கிடையாதுனோ அப்படின்னு எந்த ஒரு பங்க்குமே சொல்ல முடியாது. நமக்கு பாட்டிலில், அதாவது நம்ம பைக்லேயோ இல்லை கார்லேயோ போகும்போது வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட நம்ம போய் பங்க்கில் வந்து சுத்தமான தண்ணியை வந்து நம்மளால் ஃபில் பண்ணி எடுத்துக்க முடியும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மறுப்புமே பெட்ரோல் பங்க்கில் வந்து சொல்லவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட்ரோல் பங்க்கில் கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். ஸோ டாய்லெட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்னுக்கு தனியாக, விமனுக்கு தனியாக, டிரான்ஸ்ஜெண்டருக்கு தனியாக அப்படின்னு சொல்லி செப்பரேட்டடாக 3 டாய்லெட்ஸ் கம்பல்சரி இருக்கணும். அந்த டாய்லெட்டுமே ரொம்பவே சுத்தமாக வந்து இந்த petrol bunk நிர்வாகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெட்ரோல் போடணும் அப்படின்ற எந்த ஒரு கம்பல்சரியுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே போய் நீங்கள் டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நீங்கள் ரேண்டமாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்னா, இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் லேடிஸ்லாம் ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக நியர்பையில் இருக்கக்கூடிய petrol bunk எதுவாக வேணால் இருக்கலாம், அங்கே போய் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி எல்லா பெட்ரோல் பங்க்லையுமே இந்த மொபைல் ஃபோன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஃப்ரீயாக வச்சுருக்கணும். நம்ம அர்ஜென்ட்டாக எங்கேயாவது போய்கிட்டு இருக்கோமோ இல்லை அப்படின்னா நம்ம மொபைல் ஃபோனில் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலோ நம்ம மற்றவங்களை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம நியர்பையில் இருக்கக்கூடிய petrol bunk போய் அவங்கக்கிட்ட மொபைல் ஃபோனை வாங்கி கம்பல்சரி வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மொபைல் ஃபோன் உங்களுக்கு தரமாட்டோம் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் எதுவுமே ஏற்றுக்கக்கூடாது. நீங்கள் ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். நீங்கள் ஆன்லைன்லேயும் ரிஜிஸ்டர் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அங்கேயே வந்து கம்ப்ளைண்ட் புக் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் எழுதி ரிஜிஸ்டர் பண்ண முடியும். பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்ரோல் பங்க்கில் இப்போது நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சேஞ்ச் பண்ணி தராங்க, இன்சூரன்ஸ் போட்டு தராங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து பெட்ரோலை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணலாம். இன்க்ளூடிங் பெட்ரோலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி கூட பண்ணுறதுக்கு வசதிகள் இருக்குது. நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்கூட்டியே போய் ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணி வச்சுக்கணும். உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய இந்த டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் பெட்ரோலை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட பே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 விஷயம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க்கில் நமக்கு டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போடுறாங்க. ஸோ இது எல்லாமே அடக்கம் தான் அந்த டேக்ஸில் வரும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸை யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா Ministry of Petroleum and Natural Gas Department, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ கம்பல்சரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது தாண்டி இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கிட்டேயுமே இருக்கக்கூடிய ஒரு மித்து என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு petrol bunk இருக்கு இல்லைங்களா, இந்தியன் ஆயிலில் பெட்ரோல் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லை பாரத்தில் பெட்ரோல் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லை ஹெச்பியில் பெட்ரோல் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லை நயாரா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இந்த பங்க்கில் தான்ப்பா நல்லாயிருக்கு, இந்த பங்க்கில் நல்லா இல்லப்பா அப்படின்றது எதுவுமே கிடையாது.
நம்ம ஒரு ஏரியா இருக்கோன்னு வைங்களேன், இப்போ சென்னைனா சென்னை, இப்போ திருச்சினா திருச்சி, மதுரைனா மதுரை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர்பையில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்குது இல்லைங்களா, சுத்திகரிப்பு நிலையம், அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பங்க்குக்குமே வந்து இந்த பெட்ரோல் டீசல் வந்து சப்ளை ஆகும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் இப்போ எங்கள் ஏரியாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்பி இருக்குது, பாரத் இருக்குது, இந்தியன் ஆயில் இருக்குது அப்படின்னா எல்லா பங்க்குமே ஒரே இடத்துல இருந்து தான் வந்து பெட்ரோல் டீசல் வந்து சப்ளை ஆகும். அதனால் மாறி மாறி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye, take care.